வணக்கம், செவன் வின்ஸ்டார் டெக்னாலஜி. ஒரு ஃபோன் வந்து டிஸ்பிளே ஒர்க் ஆகலை, லைட் எரியலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஃபோன் ஆனில் தான் இருந்தது, அதாவது ஒர்க்கிங்கில் இருந்துச்சு. சிம் போட்டால் கால்னா வந்தது. மற்றபடி லைட்டும் டிஸ்பிளே ஒர்க் ஆகலை. அதுக்கு நம்ம டிஸ்பிளே கனெக்டருக்கு வரக்கூடிய லைன் அது செக் பண்ணி பார்க்கும்போது ஆனோட் லைனை வந்து வேல்யூ என்ன வருதுன்னு பார்த்தோம். நம்ம செக் பண்ணும்போது ரெண்டு பக்கம் வேல்யூ நாற்பது ஓம்ஸ் காட்டுச்சு. கன்ஃபார்மாக இதில் ஷார்ட்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். நார்மல் ஷார்ட்டில் இருக்குது. இந்த லைன் எதுலேருந்து வருது அப்படின்னா லைட்டிங் சர்க்யூட்லேருந்து வரும். அப்போ லைட்டிங் செக்ஷன் எதுன்னு நம்ம மெயினாக தெரிஞ்சிட்டா தான் நம்ம இந்த லைனை ஃபாலோ பண்ண முடியும். லைட்டிங் சர்க்யூட்டை பொறுத்தவரை கண்டிப்பாக காயில், டயோடு, லைட்டிங் ஐசிலாம் கொடுத்துருப்பாங்க. அந்த செக்ஷனை நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய சீரிஸ் லைனில் இருக்கக்கூடிய பொருளை ரிமூவ் பண்ணி செக் பண்ண போகிறோம். அந்த சீரிஸ் லைனை கன்ஃபார்ம் பண்ணி பார்ப்போம். நம்ம முதல் இதில் காயில் வச்சு தான் அவுட்புட் ஆகி வரும். அதில் வேல்யூ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நம்மளுக்கு செக் பண்ணும்போது நாற்பத்தி ரெண்டு ஓம்ஸ் நாற்பத்தோரு ஓம்ஸ் காட்டுது. கண்டிப்பாக ரெண்டு சைடுமே நார்மல் ஷார்ட் இருக்குது. அப்போ சீரிஸ் லைனில் இருக்க லைனை நான் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அப்போ அந்த காயில் வந்து லைட்டாக வந்து ஒரு சைடு வந்து நம்ம சால்ட்ரிங் வச்சு எடுக்க போகிறோம். ஒன் சைடு எடுத்ததுக்கப்புறம் ரியாக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒரு சைடு ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த காயிலோட ஒரு எண்டில் செக் பண்ணுறோம், அவுட்புட் லைனில் செக் பண்ணுறோம், நாற்பத்தொரு ஓம்ஸ் காட்டுது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அடுத்த லைனில் செக் பண்ணி பார்க்கும்போது வேல்யூ அந்த சர்க்யூட் டயோட்லேருந்து வரக்கூடிய வேல்யூ கரெக்டாக தான் வருது. அப்போ அந்த ஐசி சர்க்யூட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷார்ட் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு ஆப்போசிட் லைனில் தான் ஷார்ட் இருக்குது. இப்போ ஆப்போசிட் லைன் பார்க்கும்போது எதில் போய் கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளே கனெக்டரில் கனெக்ட் ஆகும். அதாவது போர்டில் கனெக்ட் பண்ணக்கூடிய டிஸ்பிளே கனெக்டர் ஆனோட லைன் ஒன்றாவது காலில் கனெக்ட் ஆகுது, அதில் வேல்யூ இருக்குது. அப்போ ஆல்ரெடி போர்டு லைன்லேயே ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்கு. இந்த மொபைல் வந்து ஆல்ரெடி தண்ணியில் விழுந்த போர்டு தான் ஷார்ட் சர்க்யூட்டாக இருந்தது. லைட்டிங் சர்க்யூட்டில் அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சு. டிஸ்பிளேயும் லைட்டிங் சர்க்யூட்டில் பாதிச்சிருந்தது. அந்த கனெக்டரில் எரிஞ்சு போயிருந்தது. இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அந்த இடத்துல வந்து ஷார்ட் வந்து கனெக்டரில் தான் இருக்குது, அந்த போர்டு லைனில் தான் ஷார்ட் ஆகிருக்கு. அப்போ அதுக்கு என்ன பண்ணோம், போர்டில் கனெக்ட் பண்ணாமல் அந்த கனெக்டரில் கனெக்ட் பண்ணாமல் டேரெக்டாக டிஸ்பிளே கனெக்டருக்கே நம்ம ஜம்பர் பண்ண போகிறோம். டிஸ்பிளே கனெக்டரோட மொதல் கால் ஆனோடு கால் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆனோடில் தான் சப்ளை வோல்ட் வரும், ப்ளஸ் வோல்டேஜ் வரும், அப்புறம் கேத்தோடில் மைனஸ் வோல்டேஜ் வரும். கண்டிப்பாக லைட்டிங் சர்க்யூட் ஆனது லைட்டிங் ஐசி வழியாக டயோடு வழியாக தான் அவுட்புட் ஆகி கிடைக்கும். நம்மளுக்கு அதிகமான வோல்டேஜ் இருபத்தஞ்சு வோல்ட், அதிகபட்சம் ஐம்பது வோல்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த லைனில் நம்ம ஆல்ரெடி நம்ம காயில் ஒரு ரெண்டில் செக் பண்ணும்போது ஒரு பக்கம் வேல்யூ கம்மி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுக்கு மேலே காட்டுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம ஐநூறு வேல்யூ காட்டலாம் அந்த இடத்துலேருந்து நம்ம ஜம்பர் அடித்து கொடுக்க போகிறோம். நான் அப்போ அந்த லைன் வந்து ஆல்ரெடி ஷார்ட் இருக்குது, கனெக்டரில் கனெக்டாக இருந்தது. அந்த கனெக்டர் லைனே ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ டேரெக்டாகவே நம்ம வந்து அவுட்புட் லைனை த்ரூவாக எடுத்துகிட்டு அந்த காயிலுக்கு மொதல் எண்ட்லேருந்து எடுத்து நம்ம டேரெக்டாக நம்ம டிஸ்பிளே கனெக்டரில் பற்ற வச்சிட்டோம். இப்போ டிஸ்பிளே கனெக்டரில் பற்ற வச்சதுக்கப்புறம் டிஸ்பிளே ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். அப்படியும் ஒர்க் ஆகலை அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் என்னவோ நம்ம அதை ஃபாலோ பண்ண போகிறோம். ஒரு கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணுறோம்னா நார்மல் ஷார்ட்னா ஒரு இடத்துல இல்லை, அடுத்தடுத்த இடத்துல ஷார்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ முறையாக இதோட பாதை எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே வரை முடியுதோ அதை ஒன்று நம்ம செக் பண்ணி பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ நம்ம அந்த ஜம்பர் அடித்த இடத்துல ஷார்ட் சர்க்யூட் ஆயிருக்கான்னு பார்க்கணும். எது செஞ்சாலும் ஒரு ஐசியை ரிமூவ் பண்ணி மாற்றினாலும் ஜம்பர் பண்ணாலும் சரி வேல்யூ சரியாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. திரும்ப ஷார்ட்டான சர்க்யூட்லேயே மறுபடியும் நம்ம கனெக்ட் பண்ணால் மறுபடியும் அதிகமான ஷார்ட் ஆகும். ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து நிறைய இடங்களில் வந்து திரும்ப திரும்ப போட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஷார்ட் சர்க்யூட் எதுன்னு கன்ஃபார்ம் பண்ணாமலே திரும்ப போடும்போது டிஸ்பிளேயும் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு நல்ல டிஸ்பிளே போட்டிருக்காங்க, நல்ல டிஸ்பிளேயுமே ஷார்ட் சர்க்யூட் ஆயிருக்கு. லைட்டிங் சர்க்யூட்டில் இருபத்தஞ்சி வோல்ட்டு ஐம்பது வோல்ட்டுக்கு மேலே வரும்னு சொன்னேன். அப்படி வரும்போது கண்டிப்பாக நல்ல சர்க்யூட்டும் டேமேஜ் பண்ணிடக்கூடாது.
இப்போ ரெண்டு மூணு டிஸ்பிளே டேமேஜ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கைக்கு வந்துச்சு இந்த போர்டு. ஏன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணி தெளிவாக செக் பண்ணி வேல்யூ பார்த்ததுக்கப்புறம் கனெக்டர் லைனில் ஆல்ரெடி ஷார்ட் ஆயிருக்கு. அப்போ இது ஒரு ஷார்ட்டில் இன்னொரு ஷார்ட்டும் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ நான் அந்த போர்டில் அது ஜம்பர் அடிச்சிருக்கேன். நான் டேரெக்டாக அந்த கனெக்டில் கனெக்ட் பண்ணாமல் துருவா ஜம்பர் அடிச்சே நான் வந்து ஆனோட்லேருந்து சப்ளை கொடுத்துருக்கேன். இப்போ ஆன் பண்ணி பார்க்குறேன், ரியாக்ட் எதுவுமே இல்லை. அதே மாதிரி சேம் கண்டிஷனில் இருந்துச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு டிஸ்பிளே பிரிச்சுட்டேன். அந்த பழைய டிஸ்பிளே ரிமூவ் பண்ணி செக் பண்ணதில் ரெண்டு பாயிண்ட்லேயும் ஆனோடு கேத்தோட்லேயும் ஷார்ட் இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதில் பதினெட்டு ஓம்ஸ் காக்க காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய லைட்டிங் ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்து லைட்டிங் எல்சிடியை பொறுத்தவரை கண்டிப்பாக லைட்டிங் இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பு கொடுத்துருப்பாங்க, ஆனோடு கேத்தோடுன்னு போட்டிருப்பாங்க. இதை இதை பற்றி நாலேஜ் இருந்தால் தான் நம்ம உள்ள லைட்டிங் சர்க்யூட்டை சரி பண்ண முடியும். இப்போ டிஸ்பிளே கான்செப்ட் வேறு, லைட்டிங் கான்செப்ட் வேறு. இப்போ நான் வந்து அந்த போர்ட்லேருந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம், அதாவது டிஸ்பிளே ஸ்ட்ரிப்லேருந்து நம்ம அந்த லைட்டிங் லைனை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஓம்ஸ் பார்க்குறோம். சேம் ஆனோடு கேத்தோடில் ஷார்ட் சர்க்யூட் இருக்குது. ஆல்ரெடி அந்த ஸ்ட்ரிப்பே ஷார்ட் ஆயிருச்சு சார் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ இது ஷார்ட் ஆச்சுன்னா டிஸ்பிளேக்குள்ளேயும் ஷார்ட் சர்க்யூட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ லைட்டிங் ஃபாலோ பண்ணோம். காரணம் உள்ள அந்த லைட்டிங் சர்க்யூட் ஹை வோல்டேஜ் போனதுனால டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பே வந்துட்டு உங்களுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. ஷா உள்ளுக்குள்ளே ஷார்ட் சர்க்யூட் ஆயிருக்கு. அப்போ லைட்டிங்கில் ஃபால்ட் ஆகலை, ஸ்ட்ரிப்பில் டேமேஜ் ஆயிருக்கு. இப்போ இதை நம்ம சரி பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்பிளே தான் சேஞ்ச் பண்ணணும். இப்போ அந்த லைனை உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறதுக்காக அந்த கான்செப்ட் எடுத்தேன் நான். இப்போ லைவ் கான்செப்ட் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் தான் முழுமையாக நம்ம கிளாஸஸ் பண்ணுறோம். டேரெக்டாக என்ன பண்ண போகிறேன், துருவா நம்ம வந்து லைட்டிங் ஸ்ட்ரிப்லேருந்தே துருவா நம்ம ஜம்பர் அடித்து அதே டிஸ்பிளேயில் நேராக லைட்டிங் லைன் மட்டும் கொடுத்து ஆனோடு கேத்தோடு கனெக்ஷன் கொடுத்துட்டேன். இப்போ ஆனோடு கூட எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி டேரெக்டாக நம்ம கேத்தோடு லைனுமே கொடுத்துட்டேன். அப்போ இந்த லைனை வந்து நான் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் டிஸ்பிளே ஒரு தான் செக் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள், பேட்டரியை போட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன். லைட் எரியுதான்றது பார்ப்போம். நம்ம செட்டு ஓகே தான், ஆனில் தான் இருக்குது. இருந்தாலும் டிஸ்பிளே வந்து ரியாக்ட் பண்ணலை. லைட்டிங் எரிஞ்சால் தான் நம்மளுக்கு ரியாக்ட் பண்ணுறது தெரியும். நம்மளுக்கு ஆன் பண்ணி பார்த்தேன், எந்த ரியாக்ஷனுமே இல்லை. நம்ம காரணம் வந்து கண்டிப்பாக டிஸ்பிளே அந்த ஸ்ட்ரிப்பில் எரிஞ்சிருக்கனால டிஸ்பிளே லைனும் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு புது டிஸ்பிளே வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். அதே ஆனோட் லைன் ஜம்பர் அடிச்சுட்டே பண்ணிட்டேன் நான். கனெக்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் டிஸ்பிளே வந்து ரன் ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.